என்னை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும். நான் ஆசைப்பட்டதை அடையாமல் விட மாட்டேன். ஆயிரம் ரூபா டேப் ரெக்கார்டுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்தேன். அப்போவே நீ என்னை பற்றி புரிஞ்சுக்கணும். அதுக்காக ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துட்டு என் புருஷனை கூட்டிகிட்டு ஓடிப்போலான்னு நினைக்கிறியா? ஐம்பதாயிரம் இல்லை, ஒரு லட்சம் தரேன். அது ஒரு லட்சமாவா? ஆண்டவன் சமாதானத்திலேயே என் புருஷன்னு என்கிட்ட இருந்து பேரம் பேசுறியா? ஐயையோ, என்னடா உலகம் இது, அடுத்த புருஷனுக்கு பேரம் பேசுறது. ஐயையோ, இது என்ன கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் அது ஒரு பொண்டாட்டிக்கிட்ட வந்து இப்படியெல்லாம் கேட்குறாங்க. விவஸ்தை கட்ட குடும்பமாக இருக்கும் போல். இவளுகளுக்கு காசு எங்கிட்ட தான் கிடைக்குதோ, காசு இருந்துட்டா என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்னு நினப்பு. இவங்கெல்லாம் நிற்க வச்சு தான் சுடணும். என்ன செய்கிறது, பணம் பெருத்து போய் கிடக்கல, அதுதான் இப்படியெல்லாம் பேசுகிறாளுக. சரி, உனக்கு ஒரு லட்சம் பத்தலைன்னு வச்சுக்கோ, பத்து லட்சமாக தரேன். இப்போவாது உன் புருஷனை எனக்கு விட்டு கொடு. ஐய, இது என்ன மானங்கெட்ட ஜென்மமாக இருக்கும் போல. ஏம்மா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இருக்கா? சரியான விவஸ்தை கெட்டவளா இருக்கியே. இந்த பாரு, இருந்தாலும் ஒரு பொட்டச்சிக்கு இவ்வளோ நெஞ்சில் திறக்கக்கூடாது. என்னமெல்லாம் வந்து பேசுகிற, கொஞ்சம் கூட அறிவியோட தான் பேசுகிறியா? உனக்கு கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை வேணும்னா கல்யாணம் ஆகாத இதை யாராவது ஒருத்தர் இருப்பான், அவனை போய் தேடு. இந்த ஊரில் எத்தனை இருக்கான், ஏன் நடிகர்களை போய் தேடு. அதெல்லாம் விட்டுட்டு என் புருஷனை என்கிட்ட வந்து பேரம் பேசுகிற? என்ன என்ன வர்க்க சிறுத்தாவில் என்ன நினச்சிக்கிட்டால என் ஹஸ்பண்ட் உடனே உன்கிட்ட வர்றதுக்கு? அவர் பத்திரமாத்த தங்கம், அவரெல்லாம் வரமாட்டார். இவன் என்னடா நம்மக்கிட்ட போய் பேரம் பேசுகிற? ஐயோ, மொதல் இந்த கோயிலில் இருக்கக்கூடாது, ஓடிடணும்ப்பா. சரி, பத்து லட்சம் பத்தலையா, ஐம்பது லட்சம் தரேன். இப்போவாது சொல்லு, உன் புருஷனை எனக்கு விட்டு கொடுப்பியா மாட்டியா? ஐயோ ஞான பண்டிதான், ஐம்பது லட்சமா? இவளுக்கு என்ன ஆச்சு, பைத்தியம் பிடிச்சிருச்சா? இந்த மாதிரியெல்லாம் கிடந்து பணாத்துறான். எனக்கு காசு வேணால் பெரிய விஷயமா இருக்கலாம், ஆனால் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. எனக்கு என் புருஷன் தான் வேணும், நான் மாட்டேன்ப்பா. சரி, ஐம்பது லட்சம் பத்தலையா, ஒரு கோடி. என்னது ஒரு கோடி தரேன், இப்போ வந்து சொல்லு, நான் உன் இடத்துக்கு வரணும், அதுக்கு என்னன்னாலும் பண்ணுவேன், சொல்லு. சரி, ரெண்டு கோடி. என்னது ரெண்டு கோடியா? இங்கே பாரு உமா, நான் பணத்துமிரில் இப்படி உங்கள்கிட்ட நான் பேசவே இல்லை. அவர் மேலே வச்சிருக்கிற அந்த பாசத்தில் தான் நான் இப்படியெல்லாம் பேசுகிறேன். நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்கு நீ சம்மதிச்சேன்னா நான் உனக்கு ரெண்டு கோடி ரூபா தரேன். அதனால் நான் உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன், நீ எங்கள் கூட இருக்கலாம். நான், நீ, உன் குழந்தைங்க, அவர் எல்லாரும் சந்தோஷமாகவே இருக்கலாம். நல்லா யோசிவோமா, சீக்கிரமாக ஒரு நல்ல முடிவாயிடு, ஓகேவா? நீ உடனே இதெல்லாம் சொல்ல வேண்டாம்னு இல்லை, நாளைக்கு இதே கோயிலுக்கு இந்த டயத்துக்கு நான் வருவேன். அப்போவும் முடிவை நீ சொன்னால் போதும், சரியா உமா? நான் போயிட்டு வரேன். ஐயோ, என்னடா வந்தா ஹஸ்பண்டை பேரம் பேசுனா ரெண்டு கோடி ரூபா தரேங்க. எனக்கே கன்ஃபியூஷனாக இருக்கே, என்ன பண்ணுறது? சம்மதிக்கவா வேண்டாமா?
டெய்லி இப்படி கஷ்டப்படுறதோட ரெண்டு கோடி ரூபா வாங்கிடலாங்கிற. உமா, உன் மனசில் என்ன தோணுதோ பண்ணு உமா. ஐயோ தலை சுற்றுதே, என்ன பண்ணுறது? வாங்கவா வேண்டாமா? ம்.